ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வெண்டைக்காய் பொரியல் செய்கிறேன்னு சொன்னாங்க, அதை தான் பார்க்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. எண்ணெய் ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ரெண்டு ப பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்டியில் நல்லா கிளறி விட்டுட்ருக்காங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் கிளறி விட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா கறி மசாலா கொஞ்சம், சாம்பார் பவுட்ரு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டிருக்காங்க. கரண்டியில் நல்லா கிண்டி விட்டுட்ருக்காங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தாங்க. அதை வந்து வடை சட்டியில் இப்போ கொட்டிட்டாங்க. கொட்டினதுக்கப்புறமா இப்போ நல்லா கிளறிட்டு இருக்காங்க. நல்ல மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுமில்ல, அதனால் நல்லா கிளறி விட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா கிளறினதுக்கப்புறம் மேலே வந்து மிளகாய்த்தூள் வந்து தூவி விட்டுட்ருக்காங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சமாக மேலே தூவி விட்டுட்ருக்காங்க. மறுபடியும் கரண்டியில் நல்லா கிளறி விட்டுட்ருக்காங்க.
এটা দুটো দুটো
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு.
পাপড়।
அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.